அன்பார்ந்த மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உமா பாலசுப்ரமணியனின் பணிவான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் ஒரு பொது பாடலை காணப்போகிறோம். உலகத்தினில் மாதரும் மைந்தரும், அழகான பாடல். முதலில் நாம் வரி வடிவை காணலாம், அதற்கு பிறகு இசை வடிவம், அதற்கு பிறகு உரை. முதலில் வரி வடிவம். உலகத்தினில் மாதரும் மைந்தரும் ஒரு சுற்றமும் வாழ்வோடு உறும் கிளை உயர் துக்கமோடு உறவு என்று உற வருகாலன் உதிரத்துடனே ஜலம் என்பொடு உறுதிப்படவே வளரும் குடில் உதிரக்கனல் மீதுர என்றனை ஒழியாமுன் கலகக்கலை நூல் பல கொண்டு எதிர் கதறி பதரா உரை வென்று உயர் கயவர்க்கு உளனாய் வினை நெஞ்சொடு களி கூறும் கவலை புட புலமோடு உற என் துயர் கழிவித்து உனத்தாளினை அன்பொடு கருதி தொழும் வாழ்வது தந்திட நினைவாயே. இலக பதினாறு உலகங்களும் இருளை கடி வான் எழும் அம்புலி எழில் மிக்கிட வேணியில் வந்துர எருது ஏறி இரு கைத்தல மான் மழுவும் புனை இறை அப்பதியாகிய இன்சொலன் இசைய பரிவோடினி தந்தருள் இளையோனே. மலைப்பட்டு இரு கூரெழ வன்கடல் நிலை கெட்டு அபிதா என அஞ்சகர் வலியற்று அசுரேசரும் மங்கிட வடிவேலால் மலை வித்தக வானவர் இந்திரர் மலர் கை கொடு மாதவரும் தொழ வடிவுற்றொரு தோகையில் வந்தருள் பெருமாளே. என்ன நேயர்களே, வரி வடிவில் கண்டு களித்தீர்களா? இப்பொழுது வசுமதி தேசிகனின் குரலில் கேட்க வேண்டும் அல்லவா? இசையை கேட்கலாம்.
உலகத்தினில் மாதரும் மைந்தரும் ஒரு சூற்றமும் வாழ்வுடுறும் கிளை உயர்தூக்கமும் ஓடுற வென்றுற வருகாலன். உலகத்தினில் மாதரும் மைந்தரும் ஒரு சூற்றமும் வாழ்வுடுறும் கிளை உயர்தூக்கமும் ஓடுற வென்றுற வருகாலன். உதிரத்துடனே ஜலமென்பொடு உறுதி படவே வளரும் குடில் உதிர கனல் மீதுர என்றனை ஒழியாமுன். உதிரத்துடனே ஜலமென்பொடு உறுதி படவே வளரும் குடில் உதிர கனல் மீதுர என்றனை ஒழியா முன். கலக கலை நூல் பல கொண்டதே கதறி பதறா உரை வென்றுயர் கயவர் குழனாய் வினை நெஞ்சோடு களி கூறும். கலக கலை நூல் பல கொண்டதேர் கதறி பதறா உரை வென்றுயர் கயவர் குழனாய் வினை நெஞ்சோடு களி கூறும்.
நாம் எங்கு வாழ்கிறோம்? இந்த உலகத்தினில் வாழ்கிறோம். அந்த உலகத்தை பற்றி தான் கூறுகிறார். உலகத்தினில் நாம் வாழ்கின்ற இந்த உலகத்தினில் மாதரும் மைந்தரும், மனைவி முதலிய பெண்கள், மாதர்கள். மாதர்கள் எவ்வளவோ பேர் இருப்பார்கள். அம்மா இருப்பாள், பாட்டி இருப்பாள் என்று அதனால் பொதுவாக சொல்லிவிட்டார் மாதரும் என்று. மனைவி முதலிய பெண்களும் புதல்வர்களும், ஒரு சுற்றமும் நெருங்கின சுற்றத்தார்களும், நெருங்கி இருக்கிறார்களே, கூடவே இருப்பார்கள் அல்லவா, அந்த நெருங்கின சுற்றமும் வாழ்வோடு ஊறும் கிளை, நம்ம நாம் வாழும்பொழுது இருப்பார்களே பிற சுற்றத்தார்கள், அந்த சுற்றத்தார்களும். எதற்காக சொல்லுகிறார்? ஒரு நல்லது அல்லது கெட்டது நடந்தால் இவர் யாவரும் ஒருமித்து வர வேண்டும், அதற்காக கூறுகிறார். உறவு என்று உற பந்துக்கள் என்று வந்து சேரும்படி வருகாலன் வருகின்ற யமன். உதிரத்துடனே ஜலம் என்பொடு. நம் உடம்பு எப்படி இருக்கிறது? அது தோலால் சுவர் வைத்து நாலாறு காலில் சுமத்தி என்று அவர் கூறியிருக்கிறாரே, அப்படி இருக்கிறது. அப்படி என்றால் ஒரு பை மாதிரி விழுந்து விடும். அதனால் அதில் எவ்வளவு அழகாக இறைவன் படைத்திருக்கிறார் நம்முடைய உடலை. அதில் உதிரம், உதிரம் என்றால் என்ன? குருதி. குருதி என்றால் ரத்தம். ரத்தத்தையும் வைத்திருக்கிறார், எலும்புகளை வைத்திருக்கிறார். எலும்புகள் எதற்காக வைத்திருக்கிறார் என்றால் உருவம் கொடுப்பதற்காக, அது நிற்க நிற்க வேண்டும் அல்லவா, அதற்காக. பிறகு நீரை வைத்து அடைத்து வைத்திருக்கிறார். அதனால் உதிரத்துடனே ஜலம் என்போடு, என்பு என்றால் என்ன? எலும்பு. எலும்போடு உறுதிப்படவே வளரும் குடில். அப்பொழுதுதான் உறுதியாக இருக்கும், இல்லாவிட்டால் தொய்ந்து விடும். உறுதிப்படவே வரும் குடில், வளரும் குடில், வளர்கின்ற இந்த குடில். குடில் என்றால் குடிசை. குடிசை எதற்காக? ஏதாவது ஒரு வீடு வேண்டும் நாம் அங்கு வாழ்வதற்கு. இந்த ஆவி, இந்த உயிர் வாழ்வதற்காக இந்த உடலை படைத்திருக்கிறான். அதனால் தான் குடில் என்று கூறுகிறார். வளர்ந்துள்ள இந்த தேகம் உதிர உதிர்ந்து போய் விடுகிறதாம், அழிந்து விடுகிறதாம். அழிய கனல் அழி அழிந்தால் என்ன செய்வார்கள்? வீட்டில் வைத்துக் கொள்ள மாட்டார்கள், அதை சுடுகாட்டுக்கு எடுத்து செல்வார்கள். அங்கு எடுத்து சென்று என்ன செய்வார்கள்? கனல் மீதுர, கனல் என்று கூறுகிறார். ஏன் நெருப்பு என்று கூறலாமே? நெருப்பு என்றால் நாம் அந்த விளக்கை ஏற்றுகிறோமே, அப்பொழுதும் நெருப்பு வருகிறது. நாம் அடுப்பை ஏற்றும் போதும் நெருப்பு வருகிறது. அது கனல் அல்ல. கனல் என்பது என்ன? கண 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 என்று எரியும். அதாவது ஒரு சிறிய இடம் மட்டுமல்ல, பல இடங்களில் அது எரியும், அதுதான் கனல். அதனால் ஒரு பிணத்தை வைத்துவிட்டு அந்த நெருப்பு அப்படி எழுதி எரிகிறதாம், தலையிலிருந்து கால் வரை எரிகிறது. அதனால் தான் கனல். கல் கனல் மீதுரை எந்தனை, ஏன் நான் எந்தனை என்றால் என்னை, நான் பிணமாகிவிட்டேன், என்னை அதில் வைத்து அப்படி நான் இந்த உலகத்திலிருந்து நான் ஒழியாமல், என் குடும்பத்திலிருந்து ஒழியாமல், என்னுடைய மனைவியிலிருந்து ஒழியாமல் இப்படி இருக்கக்கூடாது என்று கூறுகிறார். இப்படி என்னை அவர்கள் என்னுடைய இந்த அழகான வாழ்க்கையை விட்டு நீங்குவதற்கு முன்னால் கலகக்கலை நூல் பல கொண்டு, கலகத்துக்கு இடம் தரும் சமயக்கலை இருக்கிறது அல்லவா, அந்த நூல்கள் பலவற்றை நான் கற்று எதிர்கதறி பதறா உரை வென்று, எதிர்பேசி கதறியும் பதறியும் நாம் அவர்களுடன் சண்டை போட்டு நான் வென்று விட்டேன், விருது வாங்கி விட்டேன், வல்லவனாய் வென்று உயர் மேம்பட்டு உயர்ந்து கயவர்க்கு உளனாய். கீழ் மக்களுக்கு என்ன புத்தி இருக்கிறதோ, கீழ்த்தர புத்தி தானே இருக்கும் கீழ் மக்களுக்கு, அந்த புத்தியை உடையவனாய் வினை நெஞ்சோடு. என்னுடைய நெஞ்சம் எப்படி இருக்கிறது இப்பொழுது? தீவினைகளுக்கு இருப்பிடமாக இருக்கிறது, நல்ல வினையும் இருக்கிறது, ஏன் அதை எடுத்துக்கொள்ளவில்லை? என்னுடைய நெஞ்சம் தீவினைக்கு உட்பட்டதாக இருக்கிறது. வினை நெஞ்சோடு களி கூறும், அதனால் என்ன செருக்கு மிக ஆணவம் இருக்கிறது. எவரும் பெரியோர்கள் சொன் சொன்னால் இப்படி செய்ய வேண்டும் அப்படி செய்ய வேண்டும் என்றால் அதை கவனிக்காது நான் தான் உயர்ந்தவன் என்ற ஒரு ஆணவமும் செருக்கும் மிகுந்து கவலை புலமோடு உற. அதனால் என்ன, என்னுடைய மனம் தீயவையா ஆகிவிட்டது. அதனால் எப்பொழுது பார்த்தாலும் கலக்கம், குழப்பம், சஞ்சலம், அந்த அறிவுடனே நான் இருக்க என் துயர் கழிவித்து. அப்படி இருந்தால் என்ன முருகா, எனக்கு தெரியாததுனால் தானே நான் இருக்கிறேன், நீ என்ன செய்ய வேண்டும், உன்னுடைய கடமை என்ன, நீ பெரியவனாயிற்றே, உனக்கு எல்லாம் தெரி தெரிந்தது தானே, அதனால நீ என்னுடைய துக்கத்தை நீக்கி உனது தாளினை அன்போடு, இவன் இப்படி இருக்கிறானே, இவன் மோசமானவனே என்று கவனிக்காது, நீ என்மேல் அன்பு வைத்து அன்போடு உன்னுடைய திருவடியினை அன்புடன் கருதி தொழும், நான் எப்பொழுதும் தியானிக்கும்படி கருதி தொழும் வாழ்வது தந்திட. நான் எப்பொழுதும் உன்னுடைய திருவடியை என்னுடைய மனத்தில் என் புத்தியில் வைத்து தொழுவதற்கு நீதான் அருள் புரிய வேண்டும். இவன் நீ தொழ வேண்டும் என்று என் மனத்தில் புகுந்து நீ சொன்னாய் என்றால் நான் மாறிவிடுவேன், என் தீவினையெல்லாம் போய்விடும். நான் தியானித்து வணங்கும் வாழ்வை தந்து உதவ நினைவாயே, நீ நினைப்பா, நீ நினைத்தால் நடக்காதது ஏதானும் உண்டா? அதனால் நீ நினைந்து அருள் புரிய வேண்டும் என்று கூறுகிறார். இலக பதினாறு உலகங்களும், அம்பிகையானவள் இந்த பதினாலு உலகங்களையும் படைத்திருக்கிறார். இலக என்று குறிக்கிறார். விளங்கும்படியாக, ஏனோ தானோ என்று படைக்கவில்லை, அழகாக அமைத்திருக்கிறாள். நீங்கள் ஒவ்வொரு மரத்தையும் ஒவ்வொரு இலையும் பார்த்தால் தெரியும். அதாவது நமக்கு காலம் இருந்தால், இப்பொழுது எல்லாரும் காலமே இல்லை என்று இந்த இயற்கையை புறக்கணித்து விடுகிறார்கள். இந்த இயற்கையை புறக்கணிக்கிறது புறக்கணிப்பதனால் தான் இயற்கைக்கு கோபம் வந்து விடுகிறது, சீறுகிறது. அதனால் தான் புயலும் வெள்ளமும் வருகிறது. இயற்கையை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இலக பதினாலு உலகங்களும் விளங்கும்படியாக இந்த பதினாலு உலகங்களில் உள்ள இருளை, இருள் என்றால் என்ன? இந்த இர இரண்டு இருள் இருக்கிறது, அறியாமையும் இருக்கிறது, ஆனால் இது நிஜம் இருள். இரவு இருக்கிறதே, அந்த இருட்டை விலக்கி ஒழித்து வான் எழும் அம்புலி. வானில் எது எழுகின்றது? இரவில் இரவில் அம்புலி சந்திரன் எழுகின்றது அல்லவா? அந்த சந்திரன் எழில் மிக்கிட அழகு மேம்பட எங்கே இருக்கிறான்? அந்த சந்திரன் வேணியில் வந்துர. யார் வேணியில் வந்துர? சிவபெருமானுடைய ஜடை. வேணி என்றால் சுருள் சுருளாக இருக்கும் ஜடையில் அவன் வந்து அமர்ந்திருக்கிறான். எருது ஏறி, எருது என்றால் காளை, இடபவாகத்தில் ஏறி, ரிஷபவாகத்தில் ஏறி, இரு கைத்தலம், இரண்டு கைகளிலும் என்ன ஏந்திருக்கிறான்? ஒரு கையில் மானும் ஒரு கையில் மழுவும், மான் மழுவும் புனை புனைந்திருக்கும் அணுகின்ற ஏத்தி ஏந்தி இருக்கின்ற விளங்கும்படி அணிந்துள்ள இறை அப்பதியாகிய இறைவர் அந்த தலைவர், எல்லோருக்குமே உலகத்துக்கெல்லாம் தலைவர் சிவபெருமான் தான். இன்சொலன் இனிய சொற்களையே கூறுபவன் அவன். இசைய அவருடைய மனதுக்கு இசைந்தவாறு மனம் பொருந்தும்படியாக பரிவோடு இனதி இனிது அன்புடன் இனிமையாக அன்று அருள் இளையோனே, அன்று உபதேச பொருளை அருளிய இளையோனே. இளையோனே ஏனென்றால் மேலே பிள்ளையார் இருக்கிறார், இவன் இளையவன், அதனால் இளையோனே என்று கூறுகிறார். பிரணவ பொருளை கூறினார் அல்லவா, அதைத்தான் இங்கு கூறுகிறார். வன்கடல் நிலை மலைப்பட்டு இரு கூரெழ, கிரௌஞ்ச மலை பிளவுபட்டு இரு இரண்டு பிளவாக பிளந்து அதை தொலை ப தொலை செய்தான். வன்கடல் நிலை கெட்டு, வலிமையான அந்த கடல் இருக்கிறதே, அது அழகாக அலைகளை ஆர்ப்பரித்து இருக்கிறதே, அந்த கடலும் நிலை கெட்டு தன்னுடைய நிலையிலிருந்து தன்னுடைய தன்மையிலிருந்து கெட்டு போய் விட்டதாம். அது அஞ்சி அது உள்வாங்கி விட்டதாம். நிலை குலைந்து போக அபிதா என அம்ஜகர், அழகிய ஜகத்தோரெல்லாம் கூவுகிறார்களாம், எனக்கு அடைக்கலம் வேண்டும் அடைக்கலம் வேண்டும் என்று. வலியற்று தமது வலிமையை இழந்து அசுரேசரும் அங்கிட. அசுரேசர் யார்? அசுர ஈசர் என்றால் அசுரனுடைய தலைவன். அவன் அவனுடைய வலிமை இழந்து பொலிவு இழந்து நலிந்து நிலை குலிய அழகான வடிவேலால், அழகான இந்த கூரிய முனை இருக்கிறதே அந்த வேலால் மலை வித்தக, மலைந்த, மலைந்த என்றால் என்ன? போர் புரிந்த ஞான சொரூபனே வித்தகனே சொரூபனே. வானவர் இந்தினர், வானவர்களும் இந்திரர்கள் இந்திரர்களும் மலர் கை கொடு மாதவரும் தொழ, கையில் மலர்களை ஏந்தி மாதவர்கள், அது மலர் சிரேஷ்டர்கள், தவ சிரேஷ்டர்கள் எல்லோரும் துதிக்கிறார்களாம். தொழுது நிற்க வடிவுற்று ஒரு தோகையில் வந்து, வடிவுற்று நீ அதில் இருந்து அழகாக தோகை மேல் மயில் மேல் நீ வந்து அருள வேண்டும் முருகா, அருள் பெருமாளே, அருளும் பெருமாளே என்று கூறுகிறார். உன்னுடைய திருவடி இணைகளை நான் தொழுவதற்கு முருகா நீதான் அருள வேண்டும் என்று கூறுகிறார். இந்த இதில் சிவபெருமானுக்கு எப்படி பிரணவ உபதேசத்தை உபதேசித்தார் என்று இந்த இதில் கூறுகிறார். பதினாலு உலகங்களும் என்று கூறுகிறார் அல்லவா. பூமிக்கு கீழே ஏழு உலகம் இருக்கிறது, பூமிக்கு மேலே ஏழு உலகம் இருக்கிறது.
பூமிக்கு கீழே உலகம் இருக்கிறதே, அது என்னென்ன உலகம்? அதல லோகம் என்று இருக்கிறதே, அதில் காமுகர்கள் இருப்பார்கள். அடுத்தது விதல லோகம் என்று இருக்கிறது, அதில் அரக்கர்கள் இருப்பார்கள். அடுத்தது சுதல லோகம் இருக்கிறது, அதில் தான் மகாபலி இருக்கிறார். மகாபலி யார் என்று உங்களுக்கு தெரியும். வாமன அவதாரத்தில் அந்த மகாபலி மூணடி மண் கேட்டான், அவனுடைய தலையில் வைத்து அவனை அமுக்கி விட்டாரே பாதாளத்தில், அவன் இருக்கிறான். தலாதல லோகம், தலாதல லோகத்தில் மாயாவிகள் இருக்கிறார்கள். மகாதல லோகத்தில் அசுரர்கள் இருக்கிறார்கள். ரசாதல யோகத்தில் அசுரர்களுடைய ஆசான்கள் இருக்கிறார்கள். பாதாள லோகம் இருக்கிறதே, வாசுகி முதலிய பாம்புகள் இருக்கின்றன. இது பூமிக்கு கீழே உள்ள லோகங்கள், ஏழு உலகங்கள். அடுத்தது பூமிக்கு மேலே உள்ள லோகங்கள் என்னென்ன? பூமிக்கு மேலே உள்ள லோகங்கள் சத்தியலோகம். நாம் மேலே இருந்து பார்த்து வருகிறோம். மேலே இருந்து மேலே என்ன இருக்கிறது? முதலில் இருக்கிறது சத்தியலோகம், அதில் பிரம்மா இருக்கிறார். சத்திய தபோலோகத்தில் தேவதைகள் இருக்கிறார்கள். ஜனலோகத்தில் பித்திருக்கள் இருக்கிறார்கள். மகர்லோகத்தில் முனிவர்கள் இருக்கிறார்கள். ஸ்வர்கலோகத்தில் இந்திரன் மற்றும் தேவர்கள் இருக்கிறார்கள். பிறகு புவர்லோகம் இருக்கிறது. இந்த கிரகங்கள் இருக்கிறது, நட்சத்திரங்கள் இருக்கிறது, அதுதான் புவர்லோகம். பூலோகத்தில் தான் மனிதர்களும் விலங்குகளும் இருக்கிறார்கள் என்று கூறுவார்கள். இந்த அதல லோகம் பெண்ணாசை என்று கூறுவார்கள். விதல லோகத்தில் பொன்னாசை, கதல லோகம் மகாபலி, விஷ்ணு மண்ணாசை. கலாதலம் என்பது மாயாவியின் உலகம். மகாதலம் நாகங்கள் இருக்கும் இடம். ரசாதலம் தனவாஸ் தைத்யாஸ் பேய்கள் ஆட்சி. பாதாளத்தில் தான் நாகலோகம் இருக்கிறது என்று கூறுவார்கள். இந்த பிரம்மா சிவனை பார்ப்பதற்காக சென்ற போது எல்லோருக்கும் ஒவ்வொரு உலகம் இருக்கும். நமக்கு ஒவ்வொருவருக்கு அறை இருக்கா இருப்பு இருப்பது போல தேவர்களுக்கு கடவுள்களுக்கு ஒவ்வொரு லோகமே இருக்கும். அவர் சத்தியலோகத்திலிருந்து அவர் கைலாய மலையை நோக்கி போல் போய் போகிறார். அப்பொழுது நடுவில் முருகன் அங்கு வீற்றிருக்கிறான் தன்னுடைய இடத்தில். ஆனால் அவனை கண்டு கொள்ளவில்லை. சரி, இவன் வரட்டும் என்று அவன் திரும்பி வரும் பொழுது நீ யார் என்று கேட்டபொழுது அவன் கூறுகிறான், நான் தான் வேதத்தின் தலைவன், நான் படைப்புக்கு முதலாளி என்று கூறுகிறான். சரி, வேதம் தெரியும் என்றால் நீ சொல் பார்க்கலாம் என்று. ஏன் ஏனென்றால் அவனை சீண்ட வேண்டாம். ஏனென்றால் போகும் பொழுது முருகனை கவனிக்கவில்லை அல்லவா, அவன் குழந்தை என்று விட்டுவிட்டான் அல்லவா, அதன அதனால் அவனை சீண்டி பார்க்க வேண்டும் என்று முருகனுக்கு தோன்றியது. அதனால் தான் கேட்டான். அதனால் அவன் வேதத்தின் வேதத்தை கூறு என்று ஓம் என்று கூறும் பொழுது, சரி நிறுத்து, நீ ஓம் என்று கூறுகிறாய், இதற்கு பொருள் தெரியுமா உனக்கு என்று. பொருளா என்று இதுவரை என்னை யாருமே கேட்டதில்லையே, இந்த ப இந்த பிள்ளை என்னை கேட்கிறானே என்று வெலவெலத்து போய்விட்டார். உடனே ஓம் என்று அப்பொழுது அவருக்கு மறந்து விட்டது. அவருக்கு தெரிந்ததுதான், அவருக்கு தெரியாததா? ஓம் என்ற பிரணவத்தின் பொருளை மறந்து விட்டிருந்தார். அப்பொழுது உனக்கு இதுவே தெரியாமல் இருந்தால் நீ என்ன சிருஷ்டி செய்வாய் என்று அவன் நான்கு குடுமிகள், நாலு நான் முகன் அல்லவா, அதனால் நான்கு குடுமிகளையும் பிடித்து இழுத்து அவனை சிறையில் அடைத்து விட்டான்.
அடைத்தான் இந்த படைப்பு தொழிலை யார் செய்வார்கள்? அதனால் கவலை இல்லை என்று தானே எடுத்து செய்தான். அதனால் என்ன ஆயிற்று? எல்லோரும் நல்லவர்களாகவே பிரிந்து விட்டார். முருகன் அந்த படைப்பு தொழிலை எடுத்துக்கொண்டான். படைப்பு தொழிலை எடுத்துக்கொண்டவுடன் இறப்பதற்கு ஒருத்தருமே ஒருவருமே இல்லை. உடனே பூமி தேவி கூறினாள், பூமி பாரமாகிவிட்டது என்று. அதற்கு பிறகு சிவபெருமானுக்கு தெரிந்துவிட்டது இந்த நிகழ்ச்சி. உடனே வீரபத்ரனை அனுப்பினார். உடனே நந்தி தேவரை அனுப்பினார். அவரை வீரபத்ரனை அனுப்பவில்லை, நந்தி தேவரை அனுப்பினார். நந்தி தேவர் போய் கூறினவுடன் ஸ்ரீ விடுக்க மாட்டேன் என்று சொல்லி பிறகு ஸ்ரீயிலிருந்து அவனை அவரை விடுவித்தார் என்று கூறலாம். அப்படி விடுவித்தவுடன் நீ அவரை அவனுக்கு தண்டனை கொடுத்தாரே கொடுத்தாயே, பிரம்மதேவனுக்கு எல்லாமே அறிந்தவர், அவருக்கு நீ தண்டனை கொடுத்தாயே, அந்த பிரணவ மந்திரம் உனக்கு தெரியுமா அப்பா என்று அழகாக கேட்டார். முருகனை கேட்டார். அப்பொழுது சிவபெரும் சிவபெருமான் கேட்டவுடன் எனக்கு தெரியும், ஆனால் நீங்கள் சிஷ்ய பாவத்தில் நீங்கள் உட்கார்ந்து கேட்டால் நான் குரு பாவத்தில் நின்று நான் உங்களுக்கு கூறுவேன் என்று அவர் உயர்ந்த நிலையில் நின்று திருமொழி உரை பெற அரண் உனதன் ஒரு தொழி பணி செய்ய முனம் அருள்வோனே என்று முன்னால் பார்த்தோம் அல்லவா? அப்படி அவர் விழைந்து கேட்க குழைந்து கேட்க இவரும் அந்த பிரணவ உபதேசத்தை கூறினார் என்று இந்த பாடலிலும் அதை நாம் கண்டு கொண்டோம். இலக பதினாலு உலகங் உலகங்களும் இருளை கடிவான் எழும் அம்புலி எழில் மிக்கிட வேணியில் வந்துரு எருதேறி இரு கைத்தல மான் மழுவும் புனை இறை அப்பதியாகி இன்சுரன் இசைய பரிவோடினி தந்தருள் இளையோனே என்று கூறினார் அல்லவா? அதனால் அந்த உட்பொருளை அழகாக ஓம் எனும் பிரணவ மந்திரத்தின் உட்பொருளை முருகன் சிவனுக்கு உபதேசித்தார். இதை நாம் பல பாடல்களில் கண்டு மகிழ்ந்திருக்கிறோம்.
உலகத்தினில் மாதரும் மைந்தரும் ஒரு சூற்றமும் வாழ்வொடுருங்கிளை உயர்தூக்கமும் ஓடுற வென்றுற வருகாலன். உலகத்தினில் மாதரும் மைந்தரும் ஒரு சூற்றமும் வாழ்வொடுருங்கிளை உயர்தூக்கமும் ஓடுற வென்றுற வருகாலன். உதிரத்துடனே ஜலமென்பொடு உறுதி படவே வளரும் குடில் உதிர கனல் மீதுர என்றனை ஒழியா முன். உதிரத்துடனே ஜலமென்பொடு உறுதி படவே வளரும் குடில் உதிர கனல் மீதுர என்றனை ஒழியா முன். கலக கலை நூல் பல கொண்டதே கதறி பதறா உரை வென்றுயர் கயவர் குளநாய் வினை நெஞ்சோடு களி கூறும். கலக கலை நூல் பல கொண்டதேர் கதறி பதறா உரை வென்றுயர் கயவர் குளநாய் வினை நெஞ்சோடு களி கூறும். கவலை புலமோடுரையன் துயர் கழுவி துணதாளினை அன்போடு கருதி தொழும் வாழ்வது தந்திட நினைவாயே முருகா. கவலை புலமோடுரையன் துயர் கழுவி துணதாளினை அன்போடு கருதி தொழும் வாழ்வது தந்திட நினைவாயே முருகா. இலக பதினாலுலகங்களும் இருளை கடிவானெழுமம் புலி எழில்மேக்கிடவேணியில் வந்துர எருதேரி. இரு கை தலமான் மழுவும் புனை இறை ஆப்பதியாகிய இன் சொலன் இசைய பரிவோடினிதன்றருள் இளையோனே. மலைப்பட்டிரு கூரழவன் கடல் நிலைகேட் அபித்தாவென அஞ்சகர் வலியாற்ற சுரேசரும் வங்கிட வடிவேலால். மலைவி தகவானவனிந்திரர் மலர்கை கொடு மாதவரும் தொழ வடிவூற்றொரு தோகையில் வந்தருள் பெருமாளே முருகா. கவலை புலமோடுரையன் துயர் கழுவி துணதாளினை அன்போடு கருதி தொழும் வாழ்வது தந்திட நினைவாயே முருகா.
முருகன் எவ்வளவு உயர்ந்தவன் என்று நமக்கு தெரிகிறது. அவன் குருநாதன். அதனால் அந்த குருநாதனின் குருநாதனை பற்றிய புகழ் புகழ்கின்ற அந்த பாடல்களை தினமும் திருப்புகழை நாம் கண்டு களித்து கேட்டு இந்த மக்கள் தொலைக்காட்சி வாயிலாக நாம் இந்த திருப்புகழை ஒவ்வொரு நாளும் கேட்டு களித்து அதை மனத்தில் இருத்தி வாழ்ந்தோமானால் கட்டாயம் முருகனுடைய அருள் கிடைக்கும் என்பது திண்ணம். நன்றி.